நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். 6ஆம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களே ஆனால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாக சுக்கிரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா? சுகம், ராகு போகம், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, காமம் அதிகரித்தல், இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுறது, அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது. அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்துக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை, ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும். ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள், மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம், ஆனால் அது நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது, இல்லை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு, பணவரவு. அதே போல மறுபக்கம் அந்த இச்சை, காமம், சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, அதே போல் மருத்துவம், ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள், பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம். பெண் பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி கூட சொல்லலாம் நாம. இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய கலகம், அதனால் வரக்கூடிய கலவரங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே 12 ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். 12 ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய 11வது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம், ரேர் அது. ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு.
கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே, ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம். ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா, அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்து விடும். எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும், ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும், கமிஷனராக இருந்தாலும், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும், ஒரு கலகத்தை ஏற்படுத்திடும். அந்த வார்த்தையை மாறுபட்டதாக அமைந்துவிடும். அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை. காரணம், இந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, அப்போ இந்த மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாதம் கூடுதல் சிறப்பு. சார், முதல்ல உங்களுக்கு அந்த ஃபண்டு ஃப்ளோ சரியாக போகுது. பண பற்றாக்குறை, கையில் பணம் காசு இல்லாமல் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது சார். கடந்த ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக ஃபண்டு ஃப்ளோ சிறப்பாக இருந்தது, கொஞ்சம் அப்படி வந்துட்டு போயிட்டு இருந்தது.
ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஃபண்டு ஃப்ளோவே இல்லை, பணங்காசு வருமானம் இல்லை, அப்படி இல்லைன்னா வரவு செலவு அதிகமாக உள்ளது, பண தேவை, பண பற்றாக்குறை, ஃபண்டு நீடு இருக்குது, பட் அந்த ஃப்ளோ இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த பணப்பற்றாக்குறை இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, பணம் வந்து சேரும். இந்த மாசத்தை பொறுத்த வரையில் ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய தனாதிபதி சுக்கிரன் குரு வீட்டிலையும், அந்த குரு சுக்கிரனுடைய வீட்டிலையும் பரிவர்த்தனை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்ப இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமா மேஷ ராசி அன்பர்களே பணவரவு தனவரவு அதிகமானதாக இருக்கும், பணங்காசுகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனால் மேஷ ராசி அன்பர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாள் ஆகுது சாமி, இந்த மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்துருக்கிறேன், பணம் கொடுத்துருக்கிறேன், பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒன்று சம்திங். அதை சட்டப்படியாகவும் வாங்கலாம், ஜாதக ரீதியாகவும் பரிகாரத்தின் மூலமாகவும் வாங்க முடியும். ரெண்டுமே வாய்ப்பு இருக்கு. அப்போ வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். சார், இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அந்த சுகபோகம், பெண்கள் விஷயம். பெண்களாக இருந்தால் ஆண்கள், இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றங்கள் இருந்துவிடும், கவனம் தேவை. அதே போல் குறிப்பாக கணவன் மனைவிகள், இந்த யாருக்கெல்லாம் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உள்ளதோ அவங்களுக்கெல்லாம் ஆசைகள் அதிகமானதாக இருக்கும். சார், ஆசைகள்னா காமம் இல்லைங்க, காமம் இருக்கும், அதை விட வாழ்வியல் ஆசைகள், லக்ஸரி லைஃபு, எல்லா விதமான ஆட்சி அதிகாரம் சுகபோகங்கள், வண்டி வாகனம் வீடு எல்லாம் ஒரு சௌரியமாக வாழணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். ஒரு உயர்ந்த எண்ணம் தான், எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும், ஆசைகள் அதிகமானதாக இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த அந்த உழைப்போ அல்லது அதுக்கு தகுந்த ஒரு படிப்போ உங்கள் கையில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதை நீங்கள் சரிவர பயன்படுத்த மாட்டீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன குறைகள். அதே போல் இப்போ இந்த ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு ஜாமீன் இருக்குது, ஜாமீன் வாங்குவதிலே ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்கலாம். காவல்துறை அல்லது அரசாங்கம் சார்ந்த ஒரு என்கொயரி நடக்குது, ஒரு விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், அப்போ mesha rasi என்பர்களே ஏதோ ஒரு இடத்துல ஒரு வம்பு வழக்கு அல்லது ஒரு என்கொயரி அல்லது ஒரு ஜாமீன் சம்பந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது ஒரு மனசில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் சரியான பரிகாரங்கள் தேவை, செய்து கொள்வது சிறப்பு mesha rasi அன்பர்களே. அதே போலத்தான் பாகப்பிரிவினைகள், சொத்து பிரச்சனைகள், குறிப்பாக இந்த ட்ரஸ்ட்டு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆலயத்தில் பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், IAS, IPS போன்ற உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் ப்ரைவேட் ஜாபில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே வேலை செய்கிற இடத்துல சற்று கவனம் தேவை. வேலையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எதிரிகள் உருவாகக்கூடிய காலம். இவங்க தான் எதிரின்னு சொல்ல முடியாது. உங்கள் எதிரிங்க வந்து உங்களுக்கு ஒன்றுத்துக்கும் உதவாதவனாக இருப்பான், உங்கள் கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பான், உங்களுக்கு சமமான எதிரியாக இருக்க மாட்டாங்க. அப்போ எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமானதாக இருக்கும், சற்று கவனம் தேவை. குறிப்பாக வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள், வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு ஏன் மனசு இல்லைங்க சாமி, வேலையில் ஒரு நிம்மதியிலே என்னுடைய மனசுங்க அடாப்ட் ஆக மாட்டேங்குது, மனசில் ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு காரணமே சொல்லக்கூடாது. வேலையை காப்பாற்றிக்கணும். நான் இப்போ போய் வேலைக்கு ஜாப் சேஞ்ச் பண்ண போகிறேன், வேலைக்கு மாற போகிறேன் அப்படின்லாம் மேஷராசி அன்பர்கள் சொல்வார்களே, ஆனால் அது சமத்தானது அல்ல, அது புத்திசாலித்தனமான முடிவு கிடையாது. சற்று சிந்திக்க வேண்டும் எனதருமை mesha rasi அன்பர்களே. அப்போ நான் ஜாப் மாறலாமா, இடம் மாறலாமா, எனக்கு நான் இங்கேயே இருக்கலாமா, எனக்கு ப்ரமோஷன் வருமா, எனக்கு இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய mesha rasi அன்பர்களே நன்மை நடக்கும். சார் இன்னும் கூட சொல்லப்போனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ ஒரு முக்கியமான சட்ட சிக்கலில் போய் மாட்டின்னு இருப்பீங்க.
வெளியில் வர முடியாத சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. கவலை வேண்டாம் mesha rasi அன்பர்களே. அந்த மாதிரியான சட்ட சிக்கல்லேருந்து, அந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு பொசிஷன்லேருந்து உங்களை காப்பாற்ற முடியும். அதுக்கு வழிவகை உள்ளது. அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது mesha rasi அன்பர்களே. அதே போலத்தான் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சினிமா துறை குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, நின்று போன படங்களாக இருக்கலாம், அல்லது எடுத்து முடிச்சுட்டு வெளியிட முடியாமல் இருக்கலாம், அல்லது நீங்கள் புதுசாக வாய்ப்புகளை தேடலாம், அல்லது வெற்றி கிடைக்காம கிட்ட வெற்றி தள்ளி போகலாம், அல்லது சான்சஸ் மிஸ் ஆகலாம், வருமானம் அதிகரிப்பதற்காக காத்திருக்கலாம், அல்லது டாக்ஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ சினிமா துறையை பொறுத்தவரையில் mesha rasi அன்பர்களே, அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், காதல் பிரச்சனையாக இருந்தாலும், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அன்னை வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நிம்மதியான மாதமாக, மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. சினிமா துறையை சார்ந்த மற்றும் அரசியல் துறையை சார்ந்த mesha rasi அன்பர்களே, அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணங்கள், அதே போல் அந்த கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். காதல் திருமணங்கள் கைகூடும். அந்த லவ் மேரேஜ் பற்றி எவ்வளோ எக்கச்சக்கமான கேள்விகள். எனக்கு எப்படியாவது அவரோட சேர்த்து வைங்க. நிறைய பெண்கள் தான் கால் பண்ணுறாங்க, எனக்கு எப்படியாவது அவரோட சேர்த்து வைங்க, நிச்சயமாக நாங்கள் ஜெயிக்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காதல் திருமணங்கள் கைகூடும். அப்போது ஓவராலாக மேஷ ராசியை பொறுத்தவரையில் இந்த பிப்ரவரி மாதம் நன்மை நடக்கக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.